எல்லோருக்கும் வணக்கம். ஸோ TNUSRB பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது வந்து ஃப்ரீ டெஸ்ட் தான், யார் வேணாலும் ஓப்பன் தான் அட்டன் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். கொஸ்டின் வந்து என்ன ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். இந்த ஃப்ரீ டெஸ்ட் ஏன் நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஆல்ரெடி எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. லாஸ்ட் 24லேருந்து இப்போ 25 வரைக்கும் எல்லாருமே ப்ரிப்பேர் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே அந்த 6 to 10 book தான் திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருக்கீங்க. ஸோ நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்க, எதை வந்து இது வரைக்கும் சரி பண்ணியிருக்கீங்க, எதை சரி பண்ணலை அப்படின்றது ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். இல்லை அப்படின்னா நம்ம பண்ணுறது எல்லாமே சரிதான், நம்ம வந்து சரியான வழியில தான் போய்கிட்டு இருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும், 70க்கு 70 அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். கான்ஃபிடென்ட் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் அது ஒரு டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த கான்ஃபிடென்ட் வந்ததுன்னா it's best for you. இல்லை நான் வந்து டெஸ்ட்டே போட மாட்டேன், நான் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ட் தான் அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் போய் உட்காரும்போது ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான், ரொம்ப வந்து கொஞ்சம் கஷ்டமாயிரும். எப்படி வண்டி ஓட்டி பழகி அதுக்கப்புறம் லைசன்ஸில் போய் ஓட்டும் போது ஈஸியாக இருக்கோ அதே மாதிரி தான் எக்ஸாமும் அப்படி தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபைனலாக போய் அதை அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். வித்தவுட் டெஸ்ட் நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு ஆல்ரெடி நம்ம போட்டது தான் விடுதலை 2.0 கொஸ்டின்ஸ் தான் இது. ஸோ அதை வந்து இப்போ ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் இந்த விடுதலை கொஸ்டின்ஸே வந்து மினிமம் ப்ரைஸில் என்னன்னா ஒரு 199க்கு கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பசங்க வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சார் முடியல சார், பைசா வந்து நிறையா செலவு பண்ணுறோம், நிறைய அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம், ஆனால் வந்து யூஸ் இல்லை, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்ம வந்து இப்போது ஒரு 199க்கு போகலாம். அது அந்த டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா கம்மிங் 31 ஆகஸ்ட் 31ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். 199 பே பண்ணி நீங்கள் மொத்த கொஷின்ஸ், மொத்தம் 43 கொஷின்ஸ் இருக்கும், அதை வந்து நீங்கள் பே பண்ணியும் வாங்கிக்கலாம். மொத்தமாகவும் வாங்கி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 199 தான். நீங்கள் மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை நான் வந்து டெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா நான் ஷெடியூல் போட்டு கொடுத்துருவேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து நான் வந்து தனியாக கொடுத்துருவேன். ஸோ அது போக இன்னொன்று நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ரீ பிசிக்கான ஒரு கைடன்ஸ் மட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ் தான். ஸோ எப்படி படிக்கணும், டெய்லி வந்து போர்ஷன் கொடுத்துருவோம், அதை வந்து படிக்கணும். ஸோ ஒரு டைம் கிடைச்சது அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் டிஸ்கஷன் மொத்தமாக இந்த வாரம் படிச்சிங்க அப்படின்னா, இப்போ ஆறாவது ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஆறாவதுலேருந்து ஆறாவது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அந்த வாரத்தில் ஒரு டிஸ்கஷன் ப்ளஸ் அதுக்கான ஒரு டெஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். அதில் வந்து இந்த கொஸ்டின்ஸ் எதுவுமே வராது, அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். 199 பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் வரும், நீங்கள் அந்த ஃப்ரீயாக இருக்கிறதுலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அடிஷனலாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் வரும், அதில் உள்ள கொஸ்டின் வரும், இதில் உள்ள கொஸ்டின் வரும். ரெண்டு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எழுதுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
ஏன் அந்த டெஸ்ட் எதுக்கு பண்ணோன்றதுக்காக சொல்லிடுறேன். நம்ம என்ன படிச்சிருக்கோம், இது நாள் வரை நம்ம இவ்வளோ நாள் படித்தது எந்த அளவுக்கு நம்ம மெமரியில் ஸ்டோர் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். வெறுமனே வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னு நமக்கு முதல்ல நம்மளை வந்து அனலைஸ் பண்ணணும். அதுக்கு தான் இந்த டெஸ்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. கொஸ்டின் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்கள் எழுதி பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம பிசியில் வந்து ஒரு 20 டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். இந்த கொஸ்டின் வந்து 20 டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. So maximum 98% no bad comments. அதாவது இது வரைக்கும் சொன்னவங்க எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும்தான் இது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ எனக்கு அதில் திருப்தி இல்லை. ஏதாச்சும் ஒரு 2% வந்து நெகட்டிவ் கமெண்ட் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறேன். அதை என்னன்னா ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிறேன். பரவாயில்ல, நம்ம வந்து என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன வேணும் அப்படின்றத நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதனால இந்த கொஸ்டின்ல என்ன குறை இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, மறக்காம கீழே கமெண்ட்ல கொடுத்துருங்க. நான் அந்த டெஸ்ட்டுக்கான லிங்க் PDF வந்து 4 கொஸ்டின் இருக்கு, மொத்தம் 4 இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து தனியாக தான் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ மொத்தமாக ஆட் பண்ணலான்னு பார்த்தோம். ஸோ நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து கூட வரும்போது ஸ்கோரல் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் ரெண்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம். அதனால வந்து மொத்தம் 4 PDF இருக்கும். இந்த 4 PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அது போக கீழே வந்து வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுக்குறேன், குரூப் லிங்க்கும். அதாவது ஃப்ரீயாக வந்து கைடன்ஸ் மட்டும் தான். திரும்ப சொல்லிடுறேன், அது வந்து கைடன்ஸ் குரூப். அந்த குரூப் வந்து ஸோ உங்களுக்கு வந்து டெய்லி வந்து சொல்லுவேன், இந்த போர்ஷன் இன்னைக்கு முடிச்சிருங்க தம்பி, இந்த போர்ஷன் வந்து நீங்கள் முடிச்சிருங்க, இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம். ஸோ அது போக இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எதுவாக இருந்தாலும், ஸோ இதை எப்படி அப்ரோச் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணுவோம். அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். அது யார் வேணாலும் நீங்கள் வந்து அந்த ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ வர 31ஆம் தேதி ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கானது விலை வந்து 199 மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக கொடுத்துடலாம், தப்பு இல்லை. நிறைய டைம் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து PC பசங்களுக்கோ எஸ்ஐக்கோ ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். பட் என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. எப்பவுமே இலவசத்துக்கு மரியாதை இருக்காது அப்படின்றது என்னோட கருத்து, என்னோட விருப்பம். அதுதான். எப்பவுமே யாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். மினிமம் அட்டாச் ஒருத்தனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அவன்கிட்ட ஒரு ரூபாயாச்சும் வாங்கிட்டு தான் கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருப்பேன். ஏன் அப்படின்னா ஃப்ரீயாக கொடுக்குறதுனால அதோட வேல்யூ தெரியல. உங்களுக்கு 1000 டெஸ்ட் கொஸ்டின் கிடைக்கும் தம்பி, நான் இல்லைன்னு சொல்ல. உங்களுக்கு 1000 டெஸ்ட் கொஸ்டின் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். பட் வேல்யூ அப்படின்றது நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். என்னாலையும் ஃப்ரீயாக கொடுக்க முடியும், ஆனால் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண மாட்டீங்களா. ஒரு ரூபாயாச்சும் போட்டால் தான் என் காசு போட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்ற அந்த தெனாவட்டியாச்சும் கொஞ்சம் படிக்கிறான். இல்லை அப்படின்னா அது என்ன பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக தானே வருது, எப்படியா இருந்தாலும் அவர் அனுப்பிடுவார் அப்படின்ற ஒரு தெனாவட்டில் நிறைய பேர் வந்து அந்த கொஸ்டின் வந்து யூஸ் பண்ணலை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம டெஸ்ட் பேஜே அப்படி தான் ரெகுலராக டெஸ்ட் எழுதி எனக்கு மார்க் அப்டேட் பண்ண மட்டும் தான் நான் அடுத்தடுத்து டெஸ்ட் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஸோ அந்த பிசிக்கான வந்து ரொம்ப ரொம்ப குறுகிய நாட்கள் தான் இருக்குது. ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த பர்சனலாக ஒரு அட்வைஸு, நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு வெளிச்சமான இடத்துல உட்காந்து படிங்க. உங்களோட உடல்நிலையை வந்து நல்லா பார்த்துக்கோங்க.
டெய்லி வந்து கொஞ்சமாச்சும் ஒரு 2 டம்ளர் ஆச்சும் சுடுதண்ணி குடிச்சிருங்க. ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. ஸோ அதனால் இந்த சளி, ஜலதோஷம், காய்ச்சல் அந்த மாதிரி எதுவும் வராமல் ஸோ உங்களோட அந்த பாடி கண்டிஷன்ஸ் பார்த்துக்கோங்க. மார்னிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபிசிக்கலுக்காக ஒதுக்குங்க. எவ்வளோ போர்ஷன் படிக்க வேண்டியதாக இருந்தாலும் சரிதான், காலையில் கொஞ்ச நேரம் ஃபிசிக்கலுக்காக ஒரு half an hour to 1 hour வந்து ஒதுக்குங்க. இல்லை சார் என்னால் இப்போ கிரவுண்டுக்கு போனால் ரொம்ப டயர்ட் ஆயிடுது அப்படின்னா யோசிக்காதீங்க. ஃபிசிக்கலுக்கு டைமே இருக்காது, 40 நாள் தான் இருக்கும். அந்த டைமில் உட்காந்து கஷ்டப்படாதீங்க. ஸோ இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த 40 நாள் வந்து ஃபுல் எஃபர்ட் போட்டுக்கலாம். அந்த சிம்போன் பெயினாக இருக்கட்டும், இல்லை நீ பெயினாக இருக்கட்டும், மசில்ஸ் வந்து பிடிச்சிக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரும். சரியாக ப்ரீத்திங் பண்ண முடியாது லாங் டைம் ஓடும்போது, அந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ இருந்தே வாக்கிங் ஆர் ஜாக்கிங் மினிமம் ஒரு half an hour to 1 hour வந்து ஜாக்கிங்கோ வாக்கிங்கோ போயிருங்க. சின்ன சின்ன புஷ்அப்ஸ் புல்லப்ஸ் அந்த மாதிரி போட்டு பண்ணுங்க. ஸோ ரெகுலராக அதை தான் நம்ம வந்து கைட் பண்ண போகிறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் தரேன், அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு உங்களோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பிசி சம்மந்தமாக கைடன்ஸ் வேணும், ஏதாச்சும் அப்டேட் வேணும், ஏதாச்சும் தகவல் வேணும்னா தாராளமாக என்னை வந்து எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.